ஹாய். ஒரு சின்ன பையன் அரசியலை பற்றி மீட்டிங்கில் கத்தி கத்தி பேசுகிறான். டேய் அவனே இவனே, நாங்கள் எங்கள் அண்ணனுக்காக இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன், அந்த பையன்லாம் குட்டி பையனாக இருக்காங்க, அவங்க கூட டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. இது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லதுங்க. 5 வருஷம் போகும்போது ஒரு ஆட்சி முடியுது, அடுத்த ஆட்சி ஏற்கனவே ஆண்ட ஆட்சியை இந்த இது போர் அடிச்சனால மக்கள் அடுத்த ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்த ஆட்சி 5 வருஷம் ஆண்டோடனேவும் இது போர் அடித்தோடனே அதுக்கு முந்தின ஆட்சியை பிடிக்கிறாங்க. இப்படியே 2 பேர் மட்டுமே என்ன சொல்லுவாங்க, இந்த இப்படி இப்படி 2 பேர் மட்டுமே மாறி மாறி ஆண்டுக்கிட்டே வர்றாங்க, ஒரு நாட்டையும் சரி மாநிலத்தையும் சரி. ஆனால் இந்த சின்ன பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அடுத்த தலைமுறையாக வரும்போது அடுத்த ஓட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. எஸ்ஏசி சார் கிராமங்களில் உள்ளவங்களை கூட சட்டத்தை பற்றி அரசாங்கத்துக்கு உள்ள எதிர்த்து பேசுகிறத கற்றுக் கொடுத்தாரு இல்லையா? அதே மாதிரி தளபதி நம்ம சாதாரண பெண்களை கூட அரசியல் பேசுறதுக்கு, சின்ன குழந்தைங்க கூட நாட்டில் நடக்கிற அநீதிகளை கூர்ந்து பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இது ரொம்ப ஆரோக்கியமானது. நாட்டு மேலே அக்கறை இருக்கிறதுல என்ன தப்பு? ஜிபி முத்து சார் கூட அந்த அண்ணா கூட கேட்டிருந்தாங்க, டேய் தம்பி படிக்கிற வேலையை பாடுறா. அவன் படிக்கிறான், அனுபவ கல்வி தான் பெரிய கல்வி. அவன் நான் சுற்றுப்புறத்தை பார்க்குறான், அது நல்ல விஷயம் தானே. ஏட்டு படிப்பு ஏட்டு சுரக்கா என்னைக்கும் கறிக்கு உதவாது. ஏன்னா ஏட்டு படிப்பு மார்க்குக்காக உதவும். அங்கேயுமே நல்ல மார்க் எடுத்த தளபதியை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அவனோட ஆசை அதுதான். பணத்தின் மேலே முக்கியம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி வாழ்க்கை லட்சியம், நாடு, நாட்டு மேலே அக்கறை, வீட்டு மேலே அக்கறை, இது எல்லாமே அரசியல் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன பையன் கூட அரசியல் பேசுகிறான் அப்படின்னா அந்த நாட்டு அந்த அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு ஒரு ஆரோக்கியமான வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி ஆண்டவங்க அரசியலை பற்றி பேசுறதுக்கு பயப்படுறதுக்கு வச்சிருக்காங்க மக்களை. அது ரொம்ப தவறு. ஏன்னா மகாபாரதத்திலேயே குந்தி ரொம்ப அரசியல் பேசுவாங்க. ஆனால் காந்தாரி அரசியலை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க. தோற்றது யாரு? குந்தியின் வழி நடத்தலின் பேர் போன அந்த பாண்டவர்கள் தான் இல்லையா? அதே மாதிரி பெண்கள் அரசியல் பேசுறது ரொம்ப நல்லது. என் கணவரை விட எனக்கு தளபதி தான் ரொம்ப பிடிக்கும். அதுல என்ன தவறு? காமம் இல்லாத ஒரு நேசம் இல்லையா? இதுல என்னடா நீங்க காமத்தை பத்தி பேசி தவறா போடுறீங்க? இதுதான் தவறு.